إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கின்ற வணக்கத்துக்குரிய ஒரே நாயனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தவர்கள், அவர்களது தோழர்கள், நபி அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நாளை மறுமை வரை வாழப்போகின்ற அனைத்து முஸ்லிமான முஃமினான அடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுடைய ஏவல் விலக்கல்களுக்கு கட்டுப்பட்டு தக்குவாவுடன் இறையச்சத்துடன் வாழ்ந்து கொள்வோமாக. அப்படியான ஒரு வாழ்க்கைக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனிடமிருந்து வெளிப்படக்கூடிய மூன்று விதமான அம்சங்களை பற்றி இஸ்லாம் கூடுதலாக கவனம் செலுத்தியிருப்பதை நாங்கள் காண முடிகின்றது.
மனிதனுடைய உடல் உறுப்புகள் மூலமாக வெளிப்படக்கூடிய செயல்கள், அதே போன்று மனிதனுடைய நாவினால் வெளிப்படக்கூடிய வார்த்தைகள், அதே போன்று மனிதனுடைய உள்ளத்தால் வெளிப்படக்கூடிய எண்ணங்கள் ஆகிய மூன்று அம்சங்களையும் அதன் அவற்றை பற்றி அல் குர்ஆனும் ஹதீஸும் பல இடங்களிலே பேசியிருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவற்றில் இந்த மூன்று அம்சங்களிலும் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய எண்ணங்களை பற்றி மார்க்கம் பல விதங்களிலே பல அடிப்படைகளிலே பேசியிருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய எண்ணங்கள், அவனுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய சந்தேகங்கள், கற்பனைகள் போன்ற பல்வேறு அம்சங்களை பற்றி அதற்குரிய சில அது எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை பற்றிய பல அடிப்படைகளை மார்க்கம் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றது. சுருக்கமாக இஸ்லாம் மனிதனுடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், மனிதனுடைய எண்ணங்களை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகின்றது என்பதை நாங்கள் பார்க்கும்போது, ஒரு மனிதன் அவனுடைய எண்ணங்கள், இஸ்லாம் அவனுடைய எண்ணங்களை நெறிப்படுத்தி இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவனுக்கு நல்ல பயன்களை நல்ல பலன்களை கொண்டு வருகின்ற அமைப்பிலே மார்க்கம் வழிகாட்டியிருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எண்ணங்கள் என்பவை, அவனுடைய உள்ளத்திலே தோன்றக்கூடிய எண்ணங்கள் என்பவை மிக முக்கியமான இடத்தை பிடிப்பதை நாங்கள் காண முடிகின்றது. ஒரு மனிதனுடைய உடல் உறுப்புகளிலிருந்து வெளிப்படக்கூடிய செயல்களாக இருக்கலாம், அல்லது அவனுடைய வாயிலிருந்து வார வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். இவை அனைத்துமே அவனுடைய உள்ளத்திலிருந்து தோன்றக்கூடிய எண்ணங்களுடைய வெளிப்பாடாகவே பெரும்பாலும் இருக்கின்றன. அவனுடைய எண்ணங்கள் தான் செயலாக வெளிப்படுகின்றது, அவனுடைய எண்ணங்கள் தான் வார்த்தைகளாக வெளிப்படுகின்றன. இதனைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லும்போது, அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கத்தன் இதா சலுஹ சலுஹல் ஜஸது குல்லுஹு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு அலா வஹியல் கல்ப் என்று சொன்னார்கள். மனிதனுடைய உடலிலே ஒரு சதைப்பிண்டம் இருக்கின்றது, அது சீராகிவிட்டால் அவனுடைய முழு உடம்புமே சீராகி விடுகின்றது, அது சீர்கெட்டுவிட்டால் அவனுடைய முழு உடம்புமே சீர்கெட்டுவிட்டது என்று கூறிவிட்டு நபி அவர்கள் அதுதான் உள்ளம் என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளம் சீராக இருக்கும்போது அவனுடைய வாயிலிருந்து வார்த்தை வரக்கூடிய வார்த்தைகள் ஒழுங்காக இருக்கும், சீராக இருக்கும், அவனுடைய செயல்கள் சீராக இருக்கும். மறுபுறத்திலே அவனுடைய உள்ளம் கெட்டு போகும்போது, அவனுடைய எண்ணங்கள் கெட்டு போகும்போது அவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம், உறுப்புகளால் வெளிப்படக்கூடிய செயல்களாக இருக்கலாம், இவை அனைத்துமே சீர்கெட்டதாக மாசுபடைந்ததாக இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது.
அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்கின்றான் அல்லது நிம்மதியின்றி நிம்மதியின்றி வாழ்கின்றான். இந்த இரண்டு அம்சங்களையும் தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணியாக இந்த உள்ளம் காணப்படுகின்றது, அவனுடைய எண்ணம் காணப்படுகின்றது. பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் நினைக்கின்றோம் பௌதீக வளங்கள் தான் ஒரு மனிதனுடைய நிம்மதியை தீர்மானிக்கின்றதாக நாங்கள் நினைக்கின்றோம். உண்மை என்றவென்றால் பல சந்தர்ப்பங்களிலே பௌதீக வளங்கள் நிறைய இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட எண்ணங்கள் முறையற்றதாக இருப்பதால் நிம்மதியின்றி தவிப்பதை நாங்கள் காண முடிகின்றது. பௌதீக வளங்கள் குறைவாக இருக்கக்கூடிய மனிதர்கள் தங்களுடைய நல்ல எண்ணங்களின் காரணமாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கின்றதை நாங்கள் காண முடிகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான பல அடிப்படைகளில் இந்த எண்ணங்கள் பற்றி நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது முக்கியத்துவம் பெறுகின்றது. அல் அல் குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே எண்ணங்கள் பற்றி மார்க்கம் என்னவெல்லாம் சொல்கின்றது என்பதை பார்க்கும்போது முதலாவது ஒரு அடிப்படையை மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது. ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்க்கையிலே நல்லெண்ணம் எனப்படக்கூடிய ஹுஸ்னுல் தன்னை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் ஒரு முஃமினுக்கு இருக்கின்றது. அது பல தரப்பினரோடு அவன் பேண வேண்டி இருக்கின்றது. குறிப்பாக மிக முதன்மையாக ஒரு மனிதன் அல்லாஹுடைய விடயத்திலே, அல்லாஹுடைய கட்டளைகள் விடயத்திலே, அல்லாஹினுடைய ஏற்பாடுகள் விடயத்திலே அவன் நல்ல எண்ணம் கொண்டவனாக இருப்பதை மார்க்கம் எங்களுக்கு காட்டித் தருகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய கட்டளைகளை அவன் நிறைவேற்றும் போது, அல்லாஹுடைய ஏற்பாடுகளை அவன் சந்திக்கும் போது, அல்லாஹுடைய விதிகளை அவன் சந்திக்கும் போது, அதனால் ஏற்படக்கூடிய என்ன நட்டமாக இருந்தாலும் என்ன விளைவுகளாக இருந்தாலும் அதனை நல்ல எண்ணத்தோடு, அல்லாஹ் எனக்கு இதிலே ஏதாவது நலவை வைத்திருப்பான், அல்லாஹ் எனக்கு எந்த ஒரு கெடுதியையும் நாடமாட்டான் என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு பார்க்க வேண்டும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒரு ஹதீஸிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை எவ்வாறு நினைக்கின்றானோ, என்னை பற்றி எவ்வாறு நினைக்கின்றானோ அவ்வாறு தான் நான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், இன் வன்ன கைரன் ஃபலஹு, அவன் என்னை பற்றி நல்லதை எண்ணினால், நல்லதாக எண்ணினால் அது அவனுக்கு இருக்கின்றது. வ இன் வன்ன ஷர்ரன் ஃபலஹு, அவன் என்னை பற்றி தவறாக கெட்ட கெடுதியாக எண்ணினால் அவனுக்கு அது இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு இன்னும் அறிவிப்பிலே நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபல் யகுன் நபி மா ஷாஅ, எனவே அவன் நினைத்த விதத்திலே நினைத்த விதத்திலே என்னை பற்றி அவன் எண்ணிக்கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸ் குதுசியிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு எங்களுடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வரும்போது அல்லது நாங்கள் ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கும் போது அல்லாஹ் இதன் மூலம் எதை எதிர்பார்க்கின்றான், அல்லாஹ் ஏன் எனக்கு இப்படி ஒரு எண்ண இப்படி ஒரு சோதனையை தந்திருக்கின்றான் என்று நாங்கள் அங்கலாய்த்துக் கொள்ளக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, சோதனைகள் வரும்போது அல்லாஹ்வை பற்றி தவறான எண்ணம் கொள்ளக்கூடியவர்கள் முனாஃபிக்குகள் என்பதை குர்ஆன் எங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டுகின்றது.
உஹது யுத்தத்திலே நடந்த அந்த பிரச்சனையின் போது முஸ்லிம்கள் கஷ்டப்படுகின்ற அந்த நேரத்திலே முனாஃபிக்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள்? வதாயிஃபத்தும் கது அஹம்மத்துஹும் அன்ஃபுசுஹும் யதுன்னூன பில்லாஹி கைரல் ஹக்கி தன்னல் ஜாஹிலியா. அல்லாஹ் அவர்களை சொல்லும் போது ஒரு பிரிவினர் இருந்தார்கள், அவர்களுக்கு இருந்த கவலை எல்லாம் அவர்களை பற்றித்தான் இருந்தது. யதுன்னூன பில்லாஹி கைரல் ஹக்கி தன்னல் ஜாஹிலியா, மடைமைக்கால மடைமைத்தனமான அந்த எண்ணங்கள், அந்த சந்தேகங்களாக அவர்கள் அல்லாஹ்வை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டிருந்தார் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நபிமார்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கும் போது எந்த இக்கட்டான சந்தர்ப்பங்களில் கூட அவர்கள் அல்லாஹ்வை பற்றி ஒருபோதும் தவறான எண்ணத்தை கொண்டதில்லை. இக்கட்டான சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வை பற்றி நல்ல எண்ணம் அவர்களிடத்திலே அதிகரிப்பதை நாங்கள் காண முடிகின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பனு இஸ்ரவேல் கூட்டத்தினரை அழைத்துக் கொண்டு ஃபிர்அவுனை விட்டும் விரண்டோடி வருகின்றார்கள். ஃபிர்அவுன் அவர்களுக்கு பின்னால் படையோடு விரட்டி கொண்டு வருகின்றான். அந்த நேரத்திலே ஒரு கடல் குறுக்கிடுகின்றது. அந்த கடலை தாண்டி அவர்களால் போக முடியவில்லை. பின்னால் படை இருக்கின்றது. அப்போது மனிதர்கள் அந்த பனு இஸ்ரவேலர்கள் சொல்கின்றார்கள், இன்னா லமுத்ரகூன் ஃபலம்மா தரா அல் ஜம்ஆனி. அந்த இரண்டு கூட்டத்திலும் ஒருவருக்கொருவர் பார்க்கின்ற நிலைமையிலே இருக்கும் போது கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன், மூசாவுடைய அந்த மக்கள், அந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன சொன்னார்கள்? இன்னா லமுத்ரகூன், நாங்கள் பிடிபட்டு விட்டோம், நாங்கள் அகப்பட்டு விட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை பாருங்கள். அவர்கள் நம்பிக்கையோடு அல்லாஹ்வின் மீது கொண்டிருந்த அந்த ஆழமான நம்பிக்கை, அந்த நல்ல எண்ணத்தில் அவர்கள் சொல்கின்றார்கள், கல்லா, இல்லை இல்லை, அவ்வாறல்ல, இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், என்னோடு என்னுடைய ரப் இருக்கின்றான், சயஹ்தீன், அவன் நிச்சயமா அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான் என்பதாக அவர்கள் அந்த நம்பிக்கையோடு சொல்கின்றார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் அதற்கான விடிவை கொடுக்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வை பற்றிய நல்ல எண்ணத்தை, அல்லாஹ்வை பற்றிய அந்த நல்ல நம்பிக்கையை நாங்கள் ஒருபோதும் கைவிட்டு விடவே கூடாது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இரண்டாவது தரப்பினர், அதாவது நாங்கள் நல்லெண்ணம் பேணிய பேண வேண்டிய இரண்டாவது தரப்பினர் ஏனைய மனிதர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏனைய மனிதர்கள் விடயத்திலே அடிப்படையில் நாங்கள் நல்லெண்ணத்தை கடைபிடிக்க வேண்டும், கெட்ட எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். குர்ஆன் எங்களுக்கு இவ்வாறு தான் வழிகாட்டுகின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் தன்னி, ஈமான் கொண்டவர்களே, நிறைய எண்ணங்களை, வீணான சந்தேகங்களை, வீணான எண்ணங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்ன பஅத ظன்னி இஸ்முன், சில எண்ணங்கள் பாவங்களாக இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எண்ணங்களை, அதாவது இன்னொரு மனிதரை பற்றி நாங்கள் எண்ணக்கூடிய விடயங்கள் சில சந்தர்ப்பங்களிலே வெறுமனே அந்த எண்ணங்களை, அந்த ஊகங்களை, அதனை உண்மையாக நாங்கள் நம்பி அதனை நம்பும் போது அது பாவமாக மாறுகின்றதை நாங்கள் காண முடிகின்றது. எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், இய்யாக்கும் வத்தன்ன ஃபஇன்ன ظن அக்ஸபுல் ஹதீஸ். நான் உங்களுக்கு சந்தேகத்தை, வீணான எண்ணங்களை எச்சரிக்கின்றேன். அப்படியான எண்ணங்கள் பேச்சிலே மிகவும் பொய்யானது என்பதாக சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் ஒருவரை பற்றி தவறான எண்ணத்தை வைக்கின்றான். ஏதோ ஒன்றை கண்டபோது அவரை பற்றி அவன் தவறான எண்ணத்தை வைக்கின்றான். அந்த எண்ணம் நாளடைவிலே அவனிடத்திலே இன்னும் இன்னும் உறுதியாகின்றது. உறுதியா அந்த எண்ணத்தை உறுதிப்படுத்திக் கொண்டு ஏனைய அந்த எண்ணத்தை உறுதியாக எண்ணிக்கொண்டு ஏனைய மனிதனிடத்திலே அதை சொல்லுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, வீணான உறுதிப்படுத்தப்படாத எந்த ஒரு அடிப்படையும் இல்லாத பொய்யான ஊகங்களை மக்களுக்கு மத்தியிலே அவன் பரப்புகின்றதை காண முடிகின்றது. ஒரு முஃமினுடைய விடயத்திலே நல்ல எண்ணம் வைப்பதுதான் அடிப்படையாக இருக்கின்றது. லௌலா இஸ் சமிஅ்துமூஹு வன்னல் முஃமினூன வல் முஃமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் கைரா. ஆயிஷா நாயகி அவர்களுடைய அந்த இட்டுக்கட்டப்பட்ட சம்பவத்தை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் அதனை செவிமடுத்த நேரத்திலே, நீங்கள் அதனை உங்கள் காதுகளால் கேட்ட நேரத்திலே, வன்னல் முஃமினூன வல் முஃமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் கைரா, முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் தங்களை பற்றி நல்ல எண்ணம் வைத்திருக்க கூடாதா? தங்களுடைய முஸ்லிம்களை பற்றி, ஏனைய முஸ்லிம் சகோதர சகோதரிகளை பற்றி நல்ல எண்ணம் வைத்திருக்க கூடாதா என்று அவர்களை அல்லாஹ் கண்டிக்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நல்ல எண்ணம் தான் அடிப்படையாக இருக்கின்றது. ஒரு அறிஞர் சொல்லுகின்றார், லா ததுன்னன்ன பிகலிமத்தின் ஹரஜத் மின் இம்ரிஇன் முஸ்லிமின் ஷர்ரா வ அன்த தஜிது லஹா ஃபில் கைரி மஹ்மிலா. அவர் சொல்லுகின்றார், ஒரு முஃமினுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளிப்படுகின்றது. அந்த வார்த்தைக்கு நல்ல எண்ண நல்ல அர்த்தம் கொடுக்க முடியுமாக இருக்கும் போது அதற்கு நீ கெட்ட அர்த்தம் கொடுத்து விடாதே என்பதாக அவர்கள் கண்டிக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்கள் இதற்கு சிறந்த உதாரணமாக அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே தபூக் யுத்தத்துடைய நேரத்திலே தபூக் யுத்தத்துடைய நேரத்திலே மிகவும் நெருக்கடியான ஒரு காலகட்டத்திலே சஹாபாக்கள் புறப்பட்டு செல்கின்றார்கள். அந்த சிறிது தூரம் சிறிது தூரம் சென்றதன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்க்கின்றார்கள். கஅப் இப்னு மாலிக்கை காணவில்லை. நபி அவர்கள் கேட்கின்றார்கள், மா ஃபஅல கஅப் இப்னு மாலிக், கஅப் என்ன செய்து விட்டார், ஏன் அவர் வரவில்லை என்று கேட்ட நேரத்திலே ஒரு மனிதர் அவரிடத்திலே சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ் ஹபஸஹு புர்தாஹு வன்னதுரு ஃபீ இத்ஃபைஹி. அவருடைய அலங்காரம், அவருடைய ஆடை, அவருடைய சொகுசு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை அவரை தடுத்து கொண்டு விட்டது. இப்படியான சிரமமான கட்டங்களிலே கலந்து கொள்வதை விட்டும் அவருடைய சொகுசான வாழ்க்கை அவரை தடுத்து விட்டது என்று சொன்ன நேரத்திலே முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான ஒரு அடிப்படையை சொல்லுகின்றார்கள். பிஸமா குல்த, நீங்கள் சொன்னது மிக மோசமான வார்த்தை. ஃபவல்லாஹி மா அலிம்து அலைஹி இல்லா கைரா, அவரை பற்றி நாங்கள் அறிந்திருப்பது நல்லதைத்தான் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு நல்ல மனிதர் இருக்கின்றார், சமூகத்திலே நல்லவர் என்று அறியப்பட்டவர். அவரை பற்றி ஏதாவது ஒரு தவறான செய்தி வருகின்ற நேரத்திலே பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே உறுதிப்படுத்தாமல் அப்படியே நம்பிக்கொள்கின்ற வளமை எங்களிடத்திலே இருக்கின்றது. நல்ல மனிதர் இருக்கும் போது அவரை பற்றி தவறான செய்திகள் சொல்லப்படும் போது அவர் நல்லவர் என்பதுதான் அடிப்படை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே எனவே அந்த அடிப்படையை தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் தப்பெண்ணம் வைப்பதென்பது அது ஒரு பாவமாக இருக்கின்ற அதே வேளை அந்த தப்பெண்ணம் என்பது இன்னும் இன்னும் பல பாவங்களுக்கு அது வழிவகுக்கின்றது. ஒரு மனிதன் தப்பெண்ணம் வைக்கும் போது அது நாளடைவிலே அவன் துருவி துருவி ஆராய் அவனை தூண்டுகின்றது. அதே போன்று அந்த தப்பு எண்ணத்தை உண்மையென நம்பி பொய்யை மக்களிடத்திலே எத்தி வைக்க தூண்டுகின்றது. அதே போன்று ஒரு மனிதனிடத்திலே அந்த தப்பு எண்ணம் தப்பெண்ணம் குரோதம், வெறுப்பு போன்ற பல்வேறுபட்ட கெட்ட பாவங்களை இன்னும் இன்னும் பல பாவங்களை அவனுக்கு செய்ய தூண்டுகின்றது. மேற்கூறிய அந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ப எண்ணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு அதற்கடுத்து வரக்கூடிய சில பாதிப்புகளையும் அல்லாஹ் தடுக்கின்றான். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆயாது ஆராயாதீர்கள். வலா யகுதப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேசாதீர்கள் என்றெல்லாம் அந்த தப்பு எண்ணத்தின் மூலமாக அடுத்து வரக்கூடிய சில விளைவுகளையும் அல்லாஹ் குறித்து கண்டித்து காட்டுவதை நாங்கள் காண முடிகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சந்தேகங்கள், அடுத்தவர்களை பற்றிய தப்பெண்ணங்கள் இருக்கின்றது, இது சைத்தானுடைய மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கின்றது. அதற்கான வழியை சைத்தான் எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றான். ஒரு சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு ஒரு மதீனா பள்ளிவாசலிருந்து சற்று விலகி இருளான ஒரு பகுதியிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வீடு வரைக்கும் அழைத்து செல்லக்கூடிய அந்த நேரத்திலே, பாதையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இரண்டு சஹாபாக்கள் அவ்விடத்தை கடந்து செல்லும் போது மிக வேகமாக நடந்து செல்கின்றார்கள். அப்போது நபி அவர்கள் புரிந்து கொண்டு விடுகின்றார்கள். நபி அவர்கள் சொல்கின்றார்கள், அலா ரிஸ்லிகுமா, மெதுவாக செல்லுங்கள், தாமதமாக செல்லுங்கள். இன்னஹா சஃபியத்து பின்த் ஹுயை, இது என்னுடைய மனைவி சஃபியா என்று சொல்கின்றார். அப்போது சஹாபாக்கள் அந்த நபித்தோழர்கள் கேட்கின்றார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, உங்களை நாங்கள் சந்தேகிப்போமா என்ற அர்த்தத்திலே கேட்டு விடுகின்றார்கள். அப்போது நபி அவர்கள் அடிப்படையை சொல்கின்றார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தமி, நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுடைய இரத்தம் ஓடக்கூடிய எல்லா பகுதிகளிலும் ஓடுகின்றான். வ இன்னி ஹஷீது அன் யக்திஃப ஃபீ குலூபிகுமா ஷைஅன், உங்களுடைய உள்ளத்திலே ஏதாவது ஒன்றை அவன் எறிந்து விடுவான் என்று நான் பயந்தேன், ஏதாவது ஒரு கெடுதியை அவன் எறிந்து விடுவான் என்று நான் பயந்தேன் என்பதாக நபி அவர்கள் சொல்கின்றார்கள். நபி அன்பார்ந்த சகோதரர்களே, நபியாக இருந்தாலும் அந்த சைத்தான் அதனை வாய்ப்பாக பயன்படுத்துவதற்கு மிக முயற்சியோடு அவன் இருக்கின்றான். சின்ன ஒரு விடயம் அவனுக்கு போதும், அதனை ஒரு சந்தேகமாக ஆக்கி அதனை உண்மையாக ஆக்கி அப்போது அதனை ஒரு பெரிய ஒரு குற்றமாக சமூகத்திலே அவன் காட்டுவதற்கு முனைவான். அதனைத்தான் நபி அவர்கள் இந்த இடத்திலே உணர்த்தி காட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சந்தேகம் ஏற்பட வாய்ப்பு, சந்தேகம் ஏற்படுகின்ற விதத்திலே நாங்கள் நடந்து கொள்வதையும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு அறிஞர் சொல்கின்றார், மன் அர்ரத நஃப்ஸஹு லித்துஹமி ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸஹு, யார் தன்னைத்தானே சந்தேகத்துக்கு இடமா சந்தேகத்துக்கு இடமான விதத்திலே யார் தன்னைத்தானே நடத்தி கொள்கின்றாரோ மக்கள் சந்தேகிக்கும் போது அவர் தன்னைத்தானே ஏசிக்கொள்ளட்டும் என்பதாக நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஆனால் சில சந்தர்ப்பங்களிலே சந்தேகிப்பதற்கான நியாயமான காரணங்கள் இருக்கும் போது, சந்தேகிப்பதற்கான பலமான பலமான காரணங்கள் இருக்கும்போது அந்த நேரத்திலே சந்தேகிப்பது தடை கிடையாது. குறிப்பாக சீர்கேடுகள், பாவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களிலே சந்தேகப்படுவதும் எச்சரிக்கையாக இருப்பதும் பிழையில்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வரும்போது, யாரை பற்றியாவது ஏதாவது தப்பெண்ணம் வரும்போது அந்த தப்பெண்ணை தன் தப்பெண்ணத்தை தொடர்ச்சியாக வளர்த்து கொண்டு செல்லாமல் உரியவரிடத்திலே போய் கேட்பதை நபி அவர்களுடைய சஹாபாக்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே ஹுனைன் யுத்தத்துடைய நேரத்திலே ஹுனைன் யுத்தம் முடிவடைந்ததன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத்துகளை பங்கு வைக்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் அப்போதுதான் ஃபத்ஹ் மக்கா மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு ஒரு வருடம் கழிந்திருந்தது. மக்காவில் இருந்த நிறைய மனிதர் இஸ்லாத்துக்கு வந்திருந்தார்கள். நபி அவர்கள் அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அவ்வளவு காலம் நபி அவர்களுடைய யுத்தம் செய்த அந்த அன்சாரிகளுக்கு நபி அவர்கள் கொடுக்கவில்லை. அப்போது அன்சாரிகளுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருகின்றது, நபி அவர்களை பற்றிய ஒரு எண்ணம் வருகின்றது. நபி அவர்கள் தங்களுடையவர்கள் அவர்களுக்கு கிடைத்த போது நபி அவர்கள் அவர்களை கவனிக்கின்றார் என்ற எண்ணம் வரும்போது அந்த நேரத்திலே ஒரு நபித்தோழர், அன்சாரிகளிலே ஒரு நபித்தோழர் எழுந்து நபி அவரிடத்திலே போய் அதை கேட்கின்றார்கள். கேட்டு அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்கின்றார்கள். அதற்கு நபி அவர் அழகான பதிலையும் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சந்தேகங்கள் வரும்போது அந்த சந்தேகங்களை உரியவரிடத்திலே அணுகி நாங்கள் தீர்த்து கொள்வது சந்தேகத்தை வளர்த்து கொண்டு செல்வதை விட சிறந்தது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த சந்தேகங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து நல்ல எண்ணத்தை கடைபிடித்து அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய எல்லா எண்ணங்கள் விடயத்திலே எங்களுக்கு மார்க்கம் காட்டக்கூடிய இன்னொரு வழிமுறை, இன்னொரு அடிப்படை என்னவென்றால், மனிதன் எப்போதும் தனது எண்ணத்தை தூய்மையாக வைத்திருப்பதை, மனிதன் எப்போதும் தன்னுடைய நோக்கங்களை தூய்மையாக வைத்திருப்பதை மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய எண்ணங்கள் ஒரு போ ஒரு ஒரு விதமாகவும் எங்களுடைய வெளிப்ப செயல்கள் இன்னொரு விதமாகவும் அதற்கு நேர்மாற்றமாகவும் இருக்கக்கூடிய அந்த நயவஞ்சகத்தனத்தை மார்க்கம் எங்களுக்கு அனுமதிக்கவில்லை. எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்களுடைய எல்லா வேலைகளிலும் எல்லா செயல்களிலும் தூய்மையான தூய்மையான நயவஞ்சகத்தனமற்ற எண்ணத்தோடு நாங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் எங்களுக்கு காட்டுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய இன்னும் ஒரு பகுதியை பற்றி மார்க்கம் பேசுகின்றது. அதுதான் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய கற்பனைகள். அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதன் நிறைய கற்பனை செய்கின்றான், மனிதனுடைய உள்ளம் நிறைய கற்பனை செய்கின்றது. மார்க்கம் இதனை பற்றி என்ன சொல்கின்றது? அன்பார்ந்த சகோதரர்களே, பல சந்தர்ப்பங்களிலே அல் குர்ஆன் மனிதன் கற்பனை செய்து பார்க்கும் விதமாக நிறைய உதாரணங்களை சொல்லியிருக்கின்றது. கற்பனை ரீதியான நிறைய உதாரணங்களை சொல்லியிருக்கின்றது. எனவே நல்ல விடயங்களை கற்பனை செய்வதை, நல்ல அம்சங்களை கற்பனை செய்வதை மார்க்கம் எங்களுக்கு தடை செய்யவில்லை, அதனை வரவேற்கின்றது. ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் ஒரு மனிதரை பற்றி சொல்லும் போது, ஒரு மனிதர் அவரிடத்திலே அறிவிருக்கின்றது, அந்த அறிவை வைத்து அவர் மக்களுக்கு உதவி செய்கின்றார், மக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அதை பார்க்கக்கூடிய இன்னொரு மனிதர், எனக்கும் இவ்வாறு இருக்க வேண்டுமே, எனக்கு இவ்வாறு அறிவிருந்தால் நானும் நிறைய செய்திருப்பேனே என்று அவர் கற்பனை செய்கின்றார். நபி அவர்கள் அவரை பார்த்து சொல்லும் போது, அவ் அவ்விருவரையும் பார்த்து சொல்லும் போது, ஃபஹுமா ஃபில் அஜ்ரி சவாஉன், அவ்விருவரும் கூலியிலே சமமானவர் என்பதாக நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஈமான் அதே போன்று இல்ம், அமல் போன்ற விடயங்களிலே எங்களால் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எங்களால் அடைய முடியுமா முடியாதவையாக நாங்கள் எண்ணக்கூடிய விடயங்களிலே கற்பனையின் மூலமாக அதை நாங்கள் அடைய முயற்சிப்பது இது மார்க்கம் எங்களுக்கு அனுமதித்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று மனிதர்களிடத்திலே பெரும்பாலும் இருக்கக்கூடிய வீணான கற்பனைகள், பாவங்களை கற்பனை செய்தல், பாவங்களை ஆசைப்படுதல், அர்த்தமற்ற விடயங்களை கற்பனை செய்தல், அற்பமான விடயங்களை கற்பனை செய்தல், இது போன்ற விடயங்களை மார்க்கம் எங்களுக்கு எச்சரித்திருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மாசடை செய்யக்கூடிய ஐந்து காரணிகளிலே மிக முக்கியமான காரணியாக இமாம் இப்னுல் கய்யிம் அவர்கள் வீணான கற்பனைகளை சொல்கின்றார்கள். வீணான கற்பனைகள் ஒரு மனிதனை செயற்படாமல் அவனை அடக்கி வைக்கின்றன, வீணான கற்பனைகள் அவனிடத்திலே சோம்பலை கொடுக்கின்றன போன்ற அர்த்தங்களிலே அவர்கள் சொல்கின்றார்கள். இறுதியாக அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணங்கள் சம்பந்தமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், எங்களுடைய வார்த்தைகளை எங்களுடைய செயல்களை அல்லாஹ் பார்க்கின்றதை போன்று எங்களுடைய உள்ளத்திலே ஊசலாடக்கூடிய எந்த ஒரு எண்ணமாக இருந்தாலும், ஒரு நொடிப்பொழுதிலே வந்து போகக்கூடிய எண்ணமாக இருந்தாலும் அதனையும் அல்லாஹ் பார்க்கின்றான், அதனையும் அல்லாஹ் அறிகின்றான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். யஅலமு காயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர், மனிதனுடைய கண்கள் சாடை செய்யக்கூடிய, கண்கள் செய்யக்கூடிய துரோகத்தை அல்லாஹ் பார்க்கின்றான், அல்லாஹ் அறிகின்றான். உள்ளங்கள் எவற்றையெல்லாம் மறைத்து வைத்திருக்கின்றனவோ அவற்றையும் அல்லாஹ் அறிகின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இன்னும் ஒரு வசனத்திலே, இன் துபுது மா ஃபீ அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹி, இன் துபுது மா ஃபீ அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யஅலமுஹுல்லாஹ், நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே இருப்பவற்றை வெளிப்படுத்தினாலும் அல்லது மறைத்து வைத்துக் கொண்டாலும் அதனை அல்லாஹ் அறிவான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எங்களுடைய செயல்களை மக்கள் பார்க்கின்றார்கள், எங்களுடைய வார்த்தைகளை மக்கள் கேட்கின்றார்கள். இதனால் பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் மிகவும் அதிலே கட்டுப்பாடாக இருந்து கொள்கின்றோம். ஆனால் எங்களுடைய எண்ணங்கள், நாங்கள் நாங்கள் எங்களுடைய உள்ளங்கள் மூலமாக நாங்கள் படக்கூடிய சந்தேகங்கள் அல்லது கற்பனைகள், எண்ணங்களை மக்கள் பார்க்காத காரணத்தால் பல சந்தர்ப்பங்களிலே அவற்றிலே நாங்கள் கவனயீனமாக இருந்து விடுகின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் அதனையும் பார்க்கின்றான், அல்லாஹ் அதனையும் அறிகின்றான் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல எண்ணத்தோடு வாழக்கூடிய நல்ல அடியார்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.